Welcome back to aanmeegathuli channel. வாழ்வில் தடை இல்லாமல் நாம் நினைத்த அனைத்து காரியங்களும் நடக்க pachai kunkumam நம் நெற்றியில் இருந்தாலே போதும். இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, pachai குங்குமத்தை நம் நெற்றியில் வைப்பதால கிடைக்கக்கூடிய சௌபாக்கியங்களை பற்றியும் அதன் பலன்களை பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி பல தெரியாத ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க aanmeegathuli channel மறக்காம subscribe பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். தொடர்ந்து நாற்பது நாட்கள் எவர் ஒருவர் தன்னுடைய நெற்றியில pachai kunkumam வைக்கிறாரோ அவருக்கு நிச்சயம் வாழ்வில் முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படுவது உறுதி. தொட்டதெல்லாம் பொன்னாகும், எந்த காரியத்தடையும் ஏற்படாது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா pachai kunkumam எங்க கிடைக்கும் அப்படின்னு கேள்வி எழும். பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடைகள்லேயே இந்த pachai kunkumam கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இந்த pachai குங்குமத்துக்கு kubera kumkum அப்படிங்கிற பேரும் இருக்கிறது. pachai நிறம் என்பது குபேரருக்கு உரிய ஒரு நிறமாக கருதப்படுகிறது. pachai கயிறு நிறைய பேர் கையில கட்டியிருப்பதை பார்த்திருப்போம். அப்படி நம்ம கையில கட்டியிருந்தா அதனால் நமக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் வந்து சேரும். pachai நிற குங்குமத்தை கடைகளில் வாங்குறவங்க உங்க வீட்டு பூஜை அறையில அல்லது ஏதாவது ஒரு அம்மன் கோயிலிலோ சுவாமியின் பாதத்துல வைத்து பூஜை செய்து விட்டு அதற்கு பிறகு இந்த குங்குமத்தை நீங்க நெற்றியில தினந்தோறும் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு பாவப்பட்டவரையும் வறுமையில் இருப்பவரையும் குபேரனாக்கக்கூடிய ஆற்றல் இந்த pachai நிற குங்குமத்துக்கு உண்டு. ஒருவர் தொடர்ந்து இந்த pachai குங்குமத்தை நெற்றியில் வைத்து கொண்டே வரும்போது காரிய வெற்றி ஏற்படுகிறது. எந்த ஒரு விஷயமும் தடையில்லாமல் நடைபெறும். அது மட்டும் இல்ல, தினமும் இந்த pachai குங்குமத்தை நெற்றியில் தவறாமல் பூசி வரும்போது ஒருவருக்கு பெயர், புகழ், பெருமை, வசதிகள் அனைத்துமே நெருங்கி வரும். நீங்க எந்த ஒரு ஃபீல்டுல வேலை செய்பவராக இருந்தாலும் முன்னேற்றம் ஏற்பட இந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்துக் கொள்வதனால எளிதாக நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். குபேர குங்குமத்தை தினமும் நெற்றியில வைத்துக் கொள்வதனால நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை, வெற்றி, இது எல்லாமே நமக்கு வந்து சேரும். பண பிரச்சனை, கல்வி தடை, கடன் தொல்லை, திருமண தடை, குடும்ப சண்டை, இது எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஆற்றல் இந்த pachai நிற குங்குமத்துக்கு இருக்கிறது. நம்ம வீட்டிலும் குடும்பத்திலும் அமைதியும் சமாதானமும் நிலை கொள்ளும். நம்முடைய அறிவு திறன் மேம்படவும் இந்த pachai kunkumam நமக்கு உதவி செய்யும். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஒரு முறை கேட்டாலே அதை நம்ம கிரகித்து கொள்ள முடியும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களும் அதில் முன்னேற்றம் ஏற்பட இந்த pachai குங்குமத்தை தினமும் நெற்றியில் அணிந்து கொள்ளலாம். நல்ல வேலை கிடைக்க முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களும் இந்த pachai குங்குமத்தை வைத்து கொண்டால் வெகு விரைவிலேயே நல்ல வேலை கிடைப்பது உறுதி. அது மட்டும் இல்ல, நமக்கு தீராத நோய்கள் இருந்தாலும் நமக்கு அதையெல்லாம் நீங்கிவிடும். அது மட்டும் இல்ல, நம்முடைய ஆயுள் அதிகரிக்கவும் செய்யும். அதாவது நோய்கள் துன்பங்கள் நம்மை நெருங்கினாலும் நமக்கு மகிழ்ச்சியான அமைதியான ஒரு மனநிலை ஏற்படும். அது மட்டும் இல்லை, கண் திருஷ்டி தோஷங்கள் இது மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்தும் முழுவதுமாக இந்த பச்சை குங்குமம் நம்மை பாதுகாத்து கொள்கிறது. பண வரவிலும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வராமல் தடை இருந்தாலோ, இல்லை நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் அந்த பணம் வர வேண்டும் என்றால் அந்த பணமும் விரைவிலேயே உங்களுக்கு வருவதற்கான அனைத்து தடைகள் இருந்தால் கூட அதெல்லாமே நீங்கிவிடும். நீங்கள் இது மாதிரியான தொடர்ந்து பச்சை குங்குமத்தை நெற்றியில் வைத்து கொண்டே வரும்போது உங்களுக்கு அனைத்து தடைகளும் நீங்கி சரியான நேரத்தில் பணமானது உங்கள் கைகளில் வந்து சேரும். இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்பீங்க, பச்சை குங்குமம் வைத்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிவிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே பதில் தான். என்னன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய பணம் அல்லது பேங்க் பேலன்ஸ் இது போன்ற சொத்து விவரங்களை யாரோடும் நம்ம பகிர்ந்துக்க கூடாது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, மனநிறைவு, சந்தோஷம், இறைபக்தி, புகழ், பணம், பதவி இதெல்லாமே நம்ம தேடிக்கொள்வதை தவிர கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. இப்ப யாரெல்லாம் இந்த பச்சை குங்குமத்தை நெற்றியில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வயது வித்தியாசமே இல்லாம யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், ஐஸ்வர்யம் வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த பச்சை குங்குமத்தை தவறாமல் நெற்றியில் தினமும் வைத்துக்கொண்டே வர வேண்டும். இதை நீங்க முக்கியமா குபேரனை வழங்குவதற்குரிய நாள் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்று நீங்க இந்த குங்குமத்தை த மறக்காமல் நெற்றியில் வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய மோதிர விரல் வைத்து தான் இந்த பச்சை குங்குமத்தை உங்களுடைய நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நீங்க தண்ணீர்ல கலந்து வைக்கலாம் அல்லது பன்னீர்ல கூட கலந்து உபயோகிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை நிற குங்குமத்தை உங்க வீட்டில் உள்ளவர்களை தவிர்த்து வெளி ஆட்களுக்கு ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய உறவினர் வந்து உங்களிடம் எனக்கும் இந்த குங்குமம் வேண்டும் அப்படின்னு கேட்டா கூட எங்க வாங்குனீங்களோ அந்த கடையுடைய முகவரியை நீங்க சொல்லி கொடுக்கலாம். ஆனா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை நிற குங்குமத்தை தானமாக அடுத்தவர்களுக்கு கொடுப்பது நல்லது கிடையாது. இந்த குங்குமத்தை நீங்க வைக்க தொடங்கும் போது நேர்மறை எண்ணத்துடன் வைக்க வேண்டும். அதாவது நான் நினைத்த விஷயங்கள் எனக்கு நடக்கும், நல்ல ஒரு பண வரவு உண்டாகும், நான் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்று பாசிட்டிவாக நினைத்து நீங்கள் இந்த குங்குமத்தை அணிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நீங்கள் நெகட்டிவாக எந்த சிந்தனையுடன் நீங்கள் இதை நெற்றியில் வைத்துக் கொள்ளும் போது அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. நம்முடைய எந்த ஒரு விருப்பம் நிறைவேறவும் லட்சியத்தை அடையவும் இந்த பச்சை குங்குமம் நமக்கு துணை நிற்கும். எந்த ஒரு காரியமும் விரைவாக வெற்றியடைய வேண்டும் என்றால் நீங்கள் அந்த குடும்ப குங்குமத்தை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குழந்தைகள், பெரியவர்கள் முதல் முதியவர்கள் வரை கூட இதை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். எல்லோருமே குறிப்பாக குபேரரை வழிபடுவதற்குரிய தினமான வியாழக்கிழமையில பயன்படுத்த வேண்டும். பெண்கள் குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் இதை நெற்றியில் வைத்துக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிகப்பு குங்குமம் நெற்றியில் இருந்தால் கூட அதோட சேர்த்து கூட இந்த பச்சை நிற குங்குமத்தை நீங்கள் அணிந்து கொள்ளலாம்.
நெற்றி பொட்டுக்கு கீழ் பகுதியில் தான் எப்பவுமே இதை வைக்க வேண்டுமே தவிர மேல் பகுதியில் குங்குமத்தை வைப்பது தவறு. எந்த குங்குமமாக இருந்தாலும் பெண்கள் பொட்டுக்கு கீழ் பகுதியில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஆண்கள் இந்த குங்குமத்தை விபூதிக்கு கீழ் பக்கத்தில் தான் குங்குமத்தை வைக்க வேண்டும். நாற்பது நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் இந்த பச்சை குங்குமத்தை தொடர்ந்து நீங்கள் நெற்றியில வைத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களும் மாற்றங்களும் நிச்சயம் உண்டாகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு மூலமா நீங்க பச்சை குங்குமம் வைத்தால் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.